எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayathin மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டாவது பாவாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய லக்னத்திற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஒன்றாம் பாவத்திற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய அந்த இரண்டாம் பாவகம், இதன் அதிபதி என்னென்ன பாவங்களோடு என்னென்ன ஸ்தானங்களில் நின்றிருந்தா அதற்கான பலன்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பத்தி ஒரு பதிவா இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த இரண்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னா, குடும்பம், வாக்கு, தனஸ்தானம். ஒருவருடைய குடும்ப நிலையை பற்றி சொல்லக்கூடியது, ஒருவருடைய பொருளாதார மேம்பாடு, ஒருவர் வாழ்வில் அடையக்கூடிய பொருளாதார முன்னேற்றங்களை பற்றி சொல்லக்கூடியதெல்லாம் இந்த இரண்டாவது பாவம் தான். ஒரு ஒருவருடைய வாக்கு சாதுரியம், எந்த ஒரு இடத்துலையோ எந்த ஒரு விஷயத்தையும் பேசி சாதிக்கக்கூடிய வல்லமை கொண்டவன் அப்படின்னு சொல்லி ஒருத்தனை சொல்றாங்க அப்படின்னா அதையெல்லாம் சொல்லக்கூடியது இந்த இரண்டாவது பாவம் தான். ஒருவனுக்கு கலைகளை கற்கக்கூடிய ஆர்வம், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை கத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறான் பாத்தீங்களா, அந்த ஆர்வம், அதை சொல்லக்கூடியது இந்த இரண்டாம் பாவம் தான். ஒருத்தன் உண்மையே பேசுறான்டா, வாழ்நாள் முழுக்க ஒருத்தன் உண்மையே பேசுறான்டா அப்படின்னு சொல்லக்கூடியதை இதெல்லாம் வந்து அந்த ரெண்டாவது பாவம் தான். மனதில் பட்டதை சொல்றான், நினைச்சதை சொல்லுவான்டா அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த இரண்டாவது பாவம் தான். அதே மாதிரி ஒரு நிலையான கொள்கை, எடுத்த விஷயத்துல ஒரு பிடிவாதத்தோடு ஒரு பிடிவாத குணத்தோடு செயல்பட்டு அந்த விஷயத்தை அடையிறாங்க பாருங்க, ஒரு நிலையான கொள்கையோடு, அதையெல்லாம் பற்றி சொல்லக்கூடியது இந்த இரண்டாவது பாவம் தான். இந்த மாதிரி இரண்டாவது பாவத்துக்கு நிறைய காரகத்துவங்கள் இருந்தா கூட குறிப்பிட்ட சில காரகத்துவங்களை எடுத்து அந்த பாவத்தோடு இணைத்து சில பலன்களா இன்னைக்கு நம்ம சொல்ல போறோம். இரண்டாம் அதிபதி ஒன்றில் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு பார்க்க போறோம். குடும்பத்து நபர்கள் ஒரு விஷயத்தை இவர்கிட்ட கேட்டு செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களும் ஏதாவது ஒரு செயல் செய்யறாங்க அப்படின்னா அதை என்கிட்ட கேட்டுட்டு செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், இந்த பணம் காசு இந்த மாதிரியான சொல்றாங்க பாத்தீங்கன்னா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்மளை தேடி வரணும், நம்ம அதை தேடி ஓடக்கூடாது, ஊர் ஊரா அலையக்கூடாது. பணம் காசு இந்த பொருளாதார விஷயம் நம்மளை தேடி வரணும், நம்ம செய்யக்கூடிய ஒரு செயலுக்காக அது நம்மளை தேடி வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். பொதுவாகவே எந்த ஒரு விஷயம் தெரியாம இருந்தாலும் சரி, எந்த ஒரு டாபிக் பத்தி தெரியாத விஷயமா இருந்தாலும் சரி, அந்த இடத்துல அந்த விஷயத்தை பத்தி கேட்கக்கூடிய நபர்களுக்கு அந்த நேரத்துல சரியான வாக்கு சாதுரியத்தோடு பதில் சொல்லி வரக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அந்த இடத்துல அவருக்கு அப்படியே அந்த பதில் ஆட்டோமேட்டிக்கா வரும். இந்த ரெண்டாம் அதிபதி ஒன்றில் இருக்கக்கூடியவருக்கு பொதுவாகவே ஒரு குடும்பத்து நபர்கள் வந்து இவருக்காக நிறைய விஷயங்களை அர்ப்பணிப்பு செய்தவர்களாக இருப்பார்கள். இவருக்காக நிறைய விஷயங்கள் நீ வச்சுக்கப்பா நீ வச்சுக்கப்பா அப்படின்னு கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரி இவருக்காக நிறைய விஷயங்களை அர்ப்பணிப்பு செய்த நபர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி இவர் திருப்தியா இருக்கணும் அப்படிங்கறதுக்காக நிறைய விஷயங்களை குடும்ப நபர்கள் செய்து கொடுத்துருப்பாங்க. நீ திருப்தியா இருந்தா போதும்ப்பா, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிலாம் சொல்றாங்க பாருங்க சில குடும்பத்துல. பிள்ளைங்க நல்லா இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாத்தீங்கன்னா பெற்றோர்கள். அது மாதிரி இந்த குடும்பத்து நபர்கள் வந்து இவர் திருப்தியா இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். பணம் பணம் வந்த பிறகு ஒருத்தர் மாத்திக்கிறாங்கன்னு சொல்ல சொல்றாங்க பாத்தீங்களா, தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய நபராக இருப்பார். இப்ப ஆள் பாடுற சாதாரணமா இருந்தா பணம் வந்த பிறகு ஆளே மாறிட்டான்டா அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி பணம் வந்த பிறகு தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த இரண்டாம் அதிபதி ஒன்றில் இருக்கக்கூடியவர்கள் பொதுவாகவே உண்மை பேசணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம உண்மை பேசணும், யார்கிட்டயும் பொய் பேசியது சாதிக்கக்கூடிய வல்லமை இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள்.
பொதுவாகவே எந்த ஒரு விஷயத்தையும் வச்சுக்கோங்களேன், யாரா இருந்தாலும் சரி, ஒரு பத்து பேர் பேசிட்டு இருக்க இடத்துல கூட ஒருத்தவங்க வந்து ஒரு ஒரு ஒருத்தர் வந்து ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட பர்டிகுலரா வந்து அட்ரஸ் கேட்டு போவாங்க. அந்த மாதிரி யாரை பார்த்தாலும் அந்த எந்த ஒரு விஷயத்தையுமே, பணங்காசா இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு நபரையா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் அந்த கவர்ந்திழுக்கும் சக்தி வந்து இந்த லக்ன ரெண்டாம் அதிபதி வந்து ஒன்றில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் அதிபதி இரண்டில் இருக்கக்கூடியவர்கள். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் ஒரு அதிகாரப்பூர்வமான பேச்சு கொண்ட நபர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே ஆமா அப்படித்தான் அப்படிங்கிற அந்த ஒரு கட் கட்ஸா பேசுறாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு அதிகாரப்பூர்வமான பேச்சு கொண்ட நபர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே அவங்க கேட்கக்கூடிய நபர்களை கட்டி போடும் விதமாக பேசக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அந்த பேச்சிலேயே எல்லாத்தையும் கட்டி போட்டு உட்கார வச்சிருவாங்க. அவங்க கேட்கறவங்க பாத்தீங்கன்னா அந்த வாயை பொளந்து கேட்டுட்டு இருப்பாங்க பாருங்க. அந்த மாதிரி தன்னுடைய பேச்சில் அனைவரையும் கட்டி போடக்கூடிய வல்லமை இந்த இரண்டாம் அதிபதி இரண்டில் உள்ளவர்களுக்கு இருக்கும். இந்த இனிமையான குடும்பம் கொண்ட நபர்களாக இருப்பாங்க. ரொம்ப அழகான குடும்பம் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு இனிமையான குடும்பம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். நிலையான கொள்கை கொண்டவர்களாக இருப்பார்கள். எடுத்த ஒரு விஷயத்துல இது இப்படித்தான் அப்படிங்கிற அந்த பிடிவாத குணம், அந்த நிலையான கொள்கை அதை கொண்டவர்களாக இருப்பார்கள். மனதில் நினைத்த விஷயத்தை சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பார். மனசுல எந்த தப்புன்னு தெரிஞ்சதுன்னா அந்த விஷயத்தை அப்படியே சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. மனதில் அவர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அந்த விஷயத்தை அப்படியே சொல்லணும், அப்படியே பேசிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார். ஒளிவு மறைவு இருக்காது ஒரு மனதிற்குள்ள. அதே மாதிரி ஒரு கலைகளை கற்கும் ஆர்வம் கொண்ட நபர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே கத்துக்கணுங்கிற ஆர்வம் நிறைய இருக்கும். ஒரு பாட்டு கேட்குறாங்களா, அந்த பா அந்த பாட்டு பாடணும், அந்த சங்கீதத்தோட அந்த பாட்டு பாடணும் கத்துக்கிற ஆர்வம் இருக்கும். ஒரு டான்ஸ் ஆடணுங்கிற ஆர்வம் இருக்கும். ஒரு விளையாட்டுத்துறையில சாதிக்கணுங்கிற ஆர்வம் இருக்கும். இந்த மாதிரி கலை சார்ந்த விஷயங்களை வந்து அதிகமாக கத்துக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். பொதுவாகவே ஒரு இளமை வேகம் கொண்ட நபர்களாக இருப்பாங்க. அந்த இளமையா வந்து தன்னை வச்சுக்கணும், இளமை வேகத்தோடு ஒரு விஷயத்தை உடல் உடலுக்கு உடலுக்கு தான் வயசு, மனசுக்கு வயசு இல்லை அப்படின்னு சொல்றக்கூடிய அந்த இளமை வேகத்தோடு செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த இரண்டாம் அதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடியவர்கள். அடுத்து பாத்தீங்கன்னா இரண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடியவர்கள். பொதுவாக பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களுக்கு தைரியமாக சில முடிவுகளையும் முயற்சிகளையும் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். பொருளாதார முன்னேற்றத்திற்காகவும் பொருளாதாரத்துல மேம்படணும் அப்படிங்கிறதுக்காகவும் புதிய முயற்சிகளை செய்து கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். பொருளாதாரத்துல முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு இடம் மாறி செல்லக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஒரு இடத்துல இருந்து ஒரு வேலைக்காக ஒரு வெளியூர் வந்து தங்கி வேலை செய்யறது, இல்லைன்னா கொஞ்சம் தூரம் போயிட்டு வந்து வேலை செய்யறது, இல்லைன்னா வெளிநாடு போய் வேலை செய்யறது, மாதிரி பொருளாதார மேம்பாட்டிற்காகவும் பொருளாதார முன்னேற்றத்திற்காகவும் இடத்தை மாற்றக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். குடும்பம் குடும்பத்து நபர்களுக்காக சில நேரம் பல நேரங்களில் பல விஷயங்களை தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அடிக்கடி பேச்சை மாற்றி மாற்றி பேசக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த இரண்டாம் அதிபதி மூன்றில் இருக்கக்கூடியவர்கள் சட்டென்று உணர்ச்சி வசப்பட்டு ஒரு செயல் செய்து அதன் ஆஹ் சட்டென்று உணர்ச்சி வசப்பட்டு ஒரு முயற்சி செய்து அதன் மூலியமாக பல விளைவுகளை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். தேவையில்லாத இடங்களில் சில பேச்சுகளை பேசி அதன் மூலமாக மனக்குழப்பத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த இரண்டாம் அதிபதி மூன்றில் இருக்கக்கூடியவர்கள். அடுத்து இந்த இரண்டாம் அதிபதி நான்காம் வீட்டில் இருக்கக்கூடியவர்கள். இவர்கள் பொதுவாகவே தாயாருக்கு தேவையான பொருளாதார வசதிகள், பணம், காசு இந்த மாதிரியான பொருளாதார வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்துடணும். எப்படியாவது எங்க அம்மாவுக்கு தேவையானதை எப்படியாவது அதெல்லாம் செஞ்சு கொடுத்துடணும்டா, அவங்களுக்கு கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு அந்த மனதில் அந்த எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். ஒரு விஷயத்தை பத்தி எங்க அம்மாட்ட ஒரு வார்த்தை நான் கேட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி தாயாரிடம் சில ஆலோசனைகளை கேட்டு அதன் பின் சில சில செயல்களை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். யாருக்கிட்ட பேசினாலும் எனக்கு இதா இருக்குடா, எங்க அம்மா கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்தா எனக்கு மனசு கவலையா கவலையெல்லாம் போயிருது அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி தாயாரிடம் கொஞ்ச நேரம் அமர்ந்து பேசுவதில் ஆசைப்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த இரண்டாம் அதிபதி நான்கில் இருக்கக்கூடியவர்கள். பொதுவாகவே குடும்ப நபர்களாக இருந்தாலும் சரி, தனது மனைவியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் தன்னோட குடும்ப நபர்களுக்கு தேவையான பொருளாதார வசதிகளையும் சுகபோக வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துடணும், எப்படியாவது அவங்க கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற அந்த எண்ணம் அதிகபட்சமா இருக்கும். இந்த எண்ணம் எல்லாத்துக்கும் இருந்தாலும் கூட இவங்களுக்கு கொஞ்சம் அதிகபட்சமாக கொண்ட நபர்களாக இருப்பார்கள். பொதுவாகவே கஷ்டப்பட்டு எப்படியாவது ஒரு வீட்டை வாங்கி கட்டிடணும்டா, இது எல்லாம் இந்த மாதிரியான எண்ணமும் எல்லாத்துக்கும் இருந்தாலும் கூட இவர்களுக்கு அந்த சிந்தனை ஃபுல்லாவே அதாவே இருக்கும். எப்படியாவது ஒரு வீட்டை கட்டிடணும், எப்படியாவது வீட்டை கட்டி போய் உட்காந்துடணும். சப்போஸ் ஏற்கனவே ஒரு சொந்த வீடு இருந்தாலும் கூட எப்படியாவது இன்னொரு இடத்த வாங்கி இன்னொரு வீட்டை கட்டிட்டோம்னா நம்ம லைஃப் செல்றா செட்டில்றா அப்படிங்கிற மாதிரி அந்த எண்ணம் அதை நோக்கி அவங்களுக்கு போயிட்டே இருக்கும். இந்த ரெண்டாம் அதிபதி நான்கில் இருக்கக்கூடியவர்கள் எப்படியாவது ஒரு வீட்டை கட்டிடணும், கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு ஒரு வீட்டை கட்டிடணும்டா அப்படிங்கிற எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த இரண்டாம் அதிபதி நான்கில் உள்ளவர்கள். பொதுவாகவே குடும்ப நபர்களின் மீது அதிகப்படியான நம்பிக்கை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். எங்க குடும்ப நபர்கள் மீது ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கேன், அவங்க எது செஞ்சாலும் சரியா தான் இருக்கும் அப்படிலாம் சொல்றாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரியான குடும்ப நபர்களின் மீது அதிகப்படியான நம்பிக்கை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். பொருளாதார முன்னேற்றத்திற்காக கடுமையான உழைப்பாளிகளாக, கடின உழைப்பாளிகளாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் இந்த இரண்டாம் அதிபதி நான்கில் இருக்கக்கூடியவர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் அதிபதி ஐந்தில் உள்ளவர்கள். பொதுவாகவே இந்த பணம், காசு, பொருளாதாரம் இது சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப வந்து ஆள் இவர்களுடைய ஆள் மனதில் இந்த சம்பந்தமா இது சம்பந்தமா யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்களா இருப்பார்கள். இந்த பொருளாதாரம், பணம், காசு இந்த மாதிரியான விஷயங்கள்ல தன்னுடைய ஆள் மனது முழுவதும் சிந்தனை கொண்டு சிந்தனை செய்து கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். குழந்தைகளுக்கு தேவையான பொருளாதார முன்னேற்றம், பொருளாதார மேம்பாட்டை எப்படியா செஞ்சு கொடுத்துடணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இவர்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். அவங்க கஷ்டமே படக்கூடாது, வாழ்க்கையில அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் நம்ம செட்டில் பண்ணி கொடுத்துடணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். பொதுவாகவே பணம், காசு இந்த மாதிரியான சம்பந்தம்ல ரொம்ப தெளிவான நபர்களாக இருப்பார்கள் இந்த ரெண்டாம் அதிபதி ஐந்தில் உள்ளவர்கள். யாருக்கு எந்த இடத்துல நம்ம செலவு பண்ணணும், யாருக்கு எந்த இடத்துல செலவு பண்ணக்கூடாது, இந்த காசை எப்படி பயன்படுத்தணும், இந்த காசை எதுக்காக பயன்படுத்தணும் அப்படிங்கிற அந்த பணம் சம்பந்தமான தெளிவு கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இவர்களுடைய குடும்பத்து நபர்கள் கூட ரொம்ப அனுபவ அறிவு அறிவு பெற்ற நபர்களாக இருப்பார்கள். இந்த பணம் சம்பந்தமான விஷயங்களும் சரி, பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்களும் இருந்தாலும் சரி, எந்த இடத்துல என்ன பேசணும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இந்த குடும்பத்து நபர்கள் ரொம்ப அனுபவ அறிவும் தெளிவும் பெற்ற நபர்களாக இருப்பார்கள். குழந்தைகளிடம் அதிகப்படியான ரொம்ப பேசணும், அவங்க கூட உட்கார்ந்து பேசணும், டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ரெண்டாம் அதிபதி ஐந்தில் உள்ளவர்கள். அவர்களுக்கு சேமிக்கும் பழக்கத்தை கற்றுக்கொள்ள கற்றுக் கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு தேவையான கலைகளை கற்றுக் கொடுக்கணும், அவர்களுக்கு தேவையான விஷயங்களை ஆலோசனை ஆலோசனையா சொல்லணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இந்த எக்ஸ்ட்ரா ஸ்கூல் முடிஞ்ச பிறகு கொஞ்ச நேரம் போய் இந்த ஸ்விம்மிங் கிளாஸ் போகிறது, இந்த பாட்டு கிளாஸ் போகிறது, டான்ஸ் கிளாஸ் போகிறது, இந்த மாதிரியான எக்ஸ்ட்ரா அந்த கலை கலைகள்லாம் வந்து அவங்கள போய் சேர்த்து வர்றது, இந்த மாதிரியான அவர்களுக்கு தேவையான ஆலோசனைகளை சொல்றது, இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ரெண்டாம் அதிபதி ஐந்தில் உள்ளவர்கள். பொதுவாகவே குழந்தைகளுக்கு தேவையான விஷயத்தை, எதிர்காலத்துக்கு தேவையான விஷயத்தை சேமிச்சு வச்சிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த ஆன்மீக நாட்டம், இறை வழிபாடு, இறை சார்ந்த நம்பிக்கை, இது எல்லாத்தையும் குழந்தைகளுக்கு ரொம்ப ஆலோசனையா கூறக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ரெண்டாம் அதிபதி ஐந்தில் உள்ளவர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்தில் உள்ளவர்கள்.
இவர்கள் குடும்ப நபர்களுக்காக வரவுக்கு மேல் செலவு செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். குடும்பம் சார்ந்த நபர்களுக்காகவும் குடும்பத்திற்காகவும் சில வரவுக்கு மேல் செலவுகளை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த இரண்டாம் அதிபதி ஆறாம் இடத்தில் உள்ளவர்கள் குடும்ப நபர்களிடையே அடிக்கடி சில மனக்கசப்புகளையும் கருத்து வேறுபாடுகளும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இந்த இரண்டாம் அதிபதி ஆறாம் இடத்தில் உள்ளவர்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரத்தில் ஒரு மேம்பாடு அடைவதற்கும் முன்னேற்றம் அடைவதற்கும் தைரியமா துணிஞ்சு கடன் வாங்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். எத்தனை எவ்வளவு இருந்தாலும் பரவாயில்ல கொடு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கும் மேம்பாட்டிற்கும் துணிந்து கடன் வாங்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த இரண்டாம் அதிபதி ஆறாம் இடத்தில் உள்ளவர்கள் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் பல பல இடர்களையும் தடைகளையும் சந்தித்த நபர்களாக இருப்பார்கள், சந்திக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் அவருக்கு கிடைக்கக்கூடிய பணம் கூட டக்குன்னு கைக்கு வராது. இல்லை இவங்களுக்கு கொடுக்க யாருக்காவது கொடுக்க வேண்டியது இருந்தா கூட அந்த கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுக்க முடியாத சூழ்நிலை. இந்த மாதிரி பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களும் இந்த இடர்பாடுகள் தடைகளை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த உங்க வீட்டுல உங்க குடும்பத்துல ஏதாவது பழமை கடைபிடிச்சிட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த விஷயத்தை அவங்க தாத்தா செஞ்சாரு, எங்க அப்பா செஞ்சாரு, இப்ப நான் செய்யறேங்கிற மாதிரி அந்த குடும்பத்தில் வரக்கூடிய பழமையை கடைபிடிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ரெண்டாம் அதிபதி ஆறில் உள்ளவர்கள் பொதுவாகவே இந்த பணம் இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது களவு போயிருமோ, ஒரு திருடு போயிருமோ, அந்த பணம் நம்ம சம்பாரிச்ச பணம் நம்மளை விட்டு போயிருமோ அப்படிங்கிற அந்த ஆழ் மனதில் அந்த எண்ணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். ரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்தில் உள்ளவர்கள். அடுத்து இந்த ரெண்டாம் அதிபதி ஏழில் இருக்கக்கூடியவர்கள். ஆஹ் திருமணம் முடிந்து மனைவி வந்த பிறகு கண்டிப்பாக ஒரு பொருளாதார மாற்றத்தை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ரெண்டாம் அதிபதி ஏழில் உள்ள நபர்கள். அதே மாதிரி இவர்களுக்கு வரக்கூடிய இப்போ ஆணா இருந்தால் இந்த சொல்றக்கூடிய பாயிண்ட் வந்து ஆணா இருந்தால் பெண்ணுக்கு எடுத்துங்க, பெண்ணா இருந்தால் ஆணுக்கு எடுத்துங்க. வரக்கூடிய களத்திரம் நல்லா பேசும் திறமை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். வரக்கூடிய மனைவியாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, நல்லா பேசும் திறமை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். குடும்பத்து நபர்களிடையே நல்ல நண்பர்கள் போல பழகக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த ரெண்டாம் அதிபதி ஏழு இருக்கக்கூடியவர்கள் பொதுவாகவே தான் பேசக்கூடிய விஷயங்களில் அதிகப்படியான ஞாபக மறதி கொண்ட நபர்களாக இருப்பார்கள். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல சில எதிர்ப்புகளை சந்தித்த நபராக இருப்பார்கள். இந்த விஷயத்தை செய்யாத, இந்த காசை அவங்ககிட்ட கொடுக்காத, இல்லை அவங்ககிட்ட இருந்து அந்த காசை வாங்காத, இல்லை உனக்கு வர கா உனக்கு வர காசை இப்போ யாருக்காவது உங்களுக்கு யாராவது அப்போ காசு கொடுக்க வராங்கன்னா கூட இப்போ அவனுக்கு கொடுக்க கொடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரியான சில பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் சில எதிர்ப்புகளை சந்தித்த நபர்களாக இருப்பார்கள். தன் பேசக்கூடிய விஷயத்தை ஞாபகம் மறதி கொண்ட நபர்களாக இருப்பார்கள். நானா சொன்னேன் காலையில் உன்னை வர சொன்னா அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் சொன்னா கூட அந்த விஷயத்தை மறந்துடுவாங்க. அந்த ஞாபக மறதி கொண்ட நபர்களாக இருப்பார்கள். குடும்பத்து நபர்களை ஏதாவது ஏதாவது ஒரு விஷயம் செயல் செய்யறாங்க, ஏதோ ஒரு காரியம் செய்யறாங்க அப்படின்னா அதில் வந்து குடும்பத்து நபர்களை உதவிக்கு அழைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஏன் அம்மா வாங்க இதை செஞ்சு கொடுங்க, அப்பா வாங்க இதை செஞ்சு கொடுங்கிற மாதிரி குடும்பத்து நபர்கள் ஒரு செயல் செய்யும் போது குடும்பத்து நபர்களை உதவிக்கு அழைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த ரெண்டாம் அதிபதி ஏழில் உள்ளவர்கள் குடும்பத்து நபர்களிடையே நல்லா சமாதானமா போய்க்கணும். அவங்க ஏதாவது சொன்னாங்க கூட அவங்ககிட்ட ஏத்துக்கிட்டு சில சமாதானமா போய்க்கணும் அப்படின்னு அந்த எண்ணம் வந்து இவர்கள் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். அந்த ரெண்டாம் அதிபதி ஏழாம் இடத்தில் உள்ளவர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி எட்டில் உள்ளவர்கள். இவர்கள் பொதுவாகவே இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் சில தடைகளையும் தோல்விகளையும் சந்தித்த நபர்களாக இருப்பார்கள். ஒரு கிடைக்க வேண்டிய பணம் சரியான நேரத்தில் கிடைக்காம போறது, இல்லை இவங்க வந்து யாருக்கா கொடுக்க வேண்டிய பணமா இருந்தாலும் சரியான நேரத்தில் கொடுக்க முடியாம போறது, இந்த மாதிரி பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக அவர்களுக்கு ஏதோ ஒரு தடையை ஏற்படுத்தி கொண்டே இருக்கக்கூடிய நிலை வந்து இந்த ரெண்டாம் அதிபதி எட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படும். குடும்பத்து நபர்களிடையே அல்லது இவர்களுக்கு குடும்பத்து நபர் இவர்களுக்கும் குடும்பத்து நபர்களுக்கும் சில கருத்து வேறுபாடுகளும் கருத்து மோதல்களும் அடிக்கடி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஏன்னா இவங்க சொல்றது சில நேரங்கள் அவங்களுக்கு பிடிக்காம போகும், அவங்க சொல்றது சில நேரத்துல இவங்களுக்கு பிடிக்காம போகும். இந்த மாதிரியான குடும்பத்து நபர்களே சில கருத்து மோதல்களும் கருத்து வேறுபாடுகளும் அடிக்கடி ஏற்படுத்தி கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். தேவையில்லாத இடங்களில தேவையில்லாத விஷயங்களை பேசி சில பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த ரெண்டாம் அதிபதி எட்டில் இருக்கக்கூடியவர்கள் உண்மையை பேசி பல நேரங்களில் பிரச்சனையை மாட்டிக்கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். நீ தான் பாத்தியா, ஆமா நான் தான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி உண்மையை சில நேரங்களில் பேசிடுவாங்க. அதனாலேயே பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த ரெண்டாம் அதிபதி எட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் சில சமநிலையற்ற தன்மை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா செஞ்ச வேலைக்கு அதிகமாக காசு கிடைக்கும், அதை நினைச்சு நிறைய ப்ராஜெக்ட் போடுறது, நிறைய விஷயங்களை செஞ்சிடுறது. அதுக்கப்புறமேலே செஞ்ச வேலைக்கு கூட சில நேரங்களில் சரியா காசு கிடைக்காம போயிடும். அந்த மாதிரி காலங்களில் அதை சரியா அந்த போட்ட ப்ராஜெக்டை சரியா நடத்த முடியாம போறது, செய்ய நம்ம சொன்ன விஷயத்தை சரியான காப்பாற்ற முடியாம போறது மாதிரி பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் சில சமநிலையற்ற தன்மை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இந்த ரெண்டாம் அதிபதி எட்டில் உள்ளவர்களுக்கு சட்டென்று உணர்ச்சி வசப்பட்டு சில முயற்சிகளும் சில செயல்களையும் செய்து அதன் மூலியமாக சில விளைவுகளை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ரெண்டாம் அதிபதி எட்டில் உள்ளவர்கள். யாராவது எதனா உங்களால தான் முடியும், நீங்க தானே இதை செய்ய முடியும் அப்படின்னு எவனாவது சூடு பண்ணி விட்டான்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு போய் ஒரு செயலை செஞ்சு அது மூலியமா மாட்டி சில விளைவுகளை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார். ஏன்னா அந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப கவனமா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி கடன் கொடுத்து வாங்கக்கூடிய நபர்களாக இந்த ரெண்டாம் அதிபதி எட்டில் உள்ளவர்கள் இருந்தாங்கன்னா அதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. உங்ககிட்ட பணம் வாங்கக்கூடியவன் பணம் கொடுக்கக்கூடிய நேரத்தில் தான் சரியான பணத்தையும் சரியான நேரத்தில் கொடுக்க முடியாத தடைகள் அவனுக்கு ஏற்படும். அந்த பணத்தை கொடுக்க முடியாத நிலை கூட வந்துடும். அதனால நீங்க அந்த கடன் கொடுத்து வாங்கக்கூடிய நபர்களா இருந்தா அதை குறைத்துக் கொள்வது நல்லது. உங்களுடைய குடும்பத்துல யாருக்காவது நல்ல ஜாதக அமைப்பு இருந்து கடன் கொடுத்து வாங்கக்கூடிய ஜாதக அமைப்பு இருந்துச்சுன்னா அவர்கள் மூலியமாக கொடுத்து வாங்குவது வந்து இந்த தடைகளை வந்து உங்களுக்கு விலக்கி கொடுக்கும். அடுத்தது இந்த ரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் தந்தையாருக்கு தேவையான பொருளாதார வசதிகளையும் பொருளாதார வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்துடணும். எங்க அப்பா கஷ்டப்படக்கூடாது, அவருக்கு என்னென்னலாம் வாழ்க்கையில வேணுமோ அதையெல்லாம் நான் ஏற்பாடு பண்ணி கொடுத்துடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். எங்க அப்பாட்ட கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசினாலே எனக்கு மனசு நிம்மதி அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். தந்தையிடம் உட்கார்ந்து பேசணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். தந்தையாரிடம் உண்மையை பேசணும், மனதில் என்ன நினைக்கிறோம் அதை அப்படியே எங்க அப்பாட்ட பேசணும் அப்படிலாம் நினைக்கிறாங்க பாருங்க, அந்த மாதிரியாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இரண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் குடும்பத்து நபர்களுக்கு தேவையான விஷயத்தை, குடும்பத்து நபர்களுக்கு செய்யக்கூடிய கடமையை, அது கடமைன்னு தான் சொல்லணும், குடும்பத்து நபர்களுக்கு செய்யக்கூடிய கடமையை சரியான முறையில் செய்யணும், அவங்களுக்கு சிறப்பான கடமையை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இரண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் வாழ்வில் ஒரு நாள் கண்டிப்பாக பொருளாதாரம் சார்ந்து, பணம் சார்ந்து இந்த பொருளாதார விஷயங்கள்ல அடையக்கூடிய எல்லா விதமான பாகியங்களையும் சரியான முறையில் சரியான நேரத்தில் திசை காலங்கள்ல அந்த திசை காலங்கள் வரும்போது அடையக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த இரண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடியவர்கள். இவர்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மத நம்பிக்கையின் மீது அதிக அதிகப்படியான நம்பிக்கை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். மதம் சார்ந்த விஷயங்கள்ல அதி அதிகப்படியான நம்பிக்கை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இந்த குடும்பத்தில் இருப்ப நபர்கள் வந்து இந்த ஆஸ்த ஆச்சார அனுஷ்டானங்களை ரொம்ப கடைபிடிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இறைவன் மீது அதிகப்படியான நம்பிக்கை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இரண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த ஒரு குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா. அடுத்து இரண்டாம் அதிபதி பத்தாம் இடத்தில் உள்ளவர்கள். பொதுவாக இவர்கள் வந்து தொழில் செய்து அதன் மூலமாக பொருளாதார முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த இரண்டாம் அதிபதி பத்தாம் இடத்தில் உள்ளவர்கள் குடும்பத்து நபர்களுக்கு அதிகப்படியான மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மதிப்பு கொடுக்கணும் என் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம், மற்றவங்க மற்றவங்க முன்னாடி என் குடும்பத்துக்கு மதிப்பு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல பேச்சு திறமையோடு செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் உங்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஷயத்தை பேசியே அந்த பொருளை வித்து கொடுத்துட்டு வந்துருவாங்க. எவ்வளவு விஷயமா எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும், எவ்வளவு பெரிய பொருளா இருந்தாலும் அந்த பொருளை பேசியே விற்கக்கூடிய அந்த திறமை சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பேச்சே தொழிலாக வந்துடும். இந்த ரெண்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு பேச்சே தொழிலாக வரக்கூடியவர்களாக இருப்பார்கள். பேச்சினால ஒரு பொருளை எப்படி வேணா எவன எவன மண்டை கிளி வேணாலும் அந்த பொருளை விற்றுவாங்க. அந்த அளவுக்கு தொழில் ரீதியாக பேச்சில் ஆற்றல் படைத்தவர்களாக இருப்பார்கள். இந்த ரெண்டாம் அதிபதி பத்தாம் இடத்தில் உள்ளவர்கள் குடும்பத்து நபர்களிடம் ஒரு செயலுக்கான காரணம் தெரிந்து அதன் பின் அந்த செயலை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். யாராவது குடும்பத்தில் ஒரு செயல் இது ஒரு செஞ்சு கொடுப்பா அப்படின்னு கேட்டாலும் கூட நான் ஏன் நான் எதுக்கு செய்யணும், என்ன எதுக்கு செய்ய சொல்றீங்க அப்படின்னு கேட்கறாங்களா, அப்படி கேட்டுட்டு அதன் பின் அந்த செயலை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த ரெண்டாம் அதிபதி பத்தாம் இடத்தில் உள்ளவர்கள் பொதுவாகவே தனக்கு எழக்கூடிய ஒரு கருத்தை, தனக்கு எழக்கூடிய ஒரு உட்கருத்தை குடும்ப நபர்களிடம் மீது சொல்லக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இது இப்படி செய்யாதீங்க, அப்படி செஞ்சாலே நல்லாவே வராது அப்படின்னு ஒரு சில உட்கருத்துக்களை குடும்பத்து நபர்களிடம் அந்த திணிக்கும் தன்மை கொண்ட நபர்களாக இருப்பார்கள். இந்த ரெண்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கக்கூடியவர்கள் பொதுவாகவே தான் ஒரு செயல் செய்யறேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த செயல் செய்வதன் மூலியமாக சில பொருளாதார முன்னேற்றம் அடையணும், பணம் காசு வரணும், சும்மா போய் ஒரு வேலையை செய்ய அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஒரு செயல் செய்வதன் மூலியமா கண்டிப்பா ஒரு பொருளாதார முன்னேற்றமும் பணம் காசு இதெல்லாம் நம்மளை வந்தா தான் அந்த விஷயத்தை செய்யணும் அப்படின்னு செ- மனதில் நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த ரெண்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கக்கூடியவர்கள். அடுத்து இந்த இரண்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் உள்ளவர்கள் பொதுவாகவே பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல அதிகப்படியான லாபம் கிடைக்கணும். நம்ம ஒரு விஷயம் செய்யறோம், அது மூலியமா ஒரு லாபம் வருது அப்படின்னா அது பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல நம்ம ஒரு செயலை செய்ய போறோம். அப்படி செஞ்சு நமக்கு ஒரு ஒரு லாபம் கிடைக்குது அப்படின்னா அது பல மடங்கா இருக்கணும், அந்த லாபம் அதிகமா இருக்கணும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் அதிகப்படியான லாபங்களை எதிர்பார்க்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த இரண்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் உள்ளவர்கள் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் சில சுயநல விரும்பிகளாக இருப்பார்கள். ஃபர்ஸ்ட் நம்ம அந்த காசை நம்ம எடுத்து வச்சுக்கணும், நமக்கு தேவையானதை முதல்ல ஒதுக்கிடுவோம். தனக்கு பின் தான் தானமும் தர்மமும் அப்படிங்கிற மாதிரி அந்த காசை ஃபர்ஸ்ட் நம்ம ஒதுக்கிடுவோம், அதுக்கப்புறமேல அந்த ஒரு நல்லதை செய்வோம் அப்படிங்கிற மாதிரி இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல சில சுயநல விரும்பிகளாக இருப்பார்கள். இந்த இரண்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் குடும்பத்தில் மன அமைதி இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக, வீட்டுக்கு வந்தா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களா இருப்பார்கள். தான் பேசக்கூடிய ஒரு விஷயம் மற்றவருக்கும் சரி தனக்கும் சரி சந்தோஷம் அளிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஒரு விஷயம் பேசுறேன்னா அது சந்தோஷமா இருக்கணும், நீ கேட்குற உனக்கு சந்தோஷமா இருக்கணும், சொல்ற எனக்கு சந்தோஷமா இருக்கும், அதை விட்டு போட்டு ஒருத்தனை கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி தான் பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் சத்தியமா இருக்கணும், உண்மையா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். உண்மையை பேசுறா, பொய் பேசாத, சத்தியம் தான் ஜெயிக்கும் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி இந்த இரண்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடியவர்கள் சொல்லுவாங்க. பொதுவாகவே தான் பேசக்கூடிய பேச்சின் மூலியமாக லாபங்களை பெறக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பேசி மேடையில பேசி அதிகமாக லாபம் சம்பாதிக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா. ஆஹ் தனது பேச்சின் மூலமாக லாபங்களை அடையக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த ரெண்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல உள்ள, ஏற்கனவே நான் பத்தாம் இடத்துக்கு ஒரு வார்த்தை சொன்ன பாருங்க, ஒரு தொழில் எப்பயா இருந்தாலும் பேசி வித்துருவாங்கன்னு. இதெல்லாம் ஒரு கனெக்ஷன் தான். ஏன்னா தொழில் ஒரு பேசி வித்து ஒரு லாபம் சம்பாதிக்கிறாங்க பாருங்க, அதெல்லாம் இந்த ரெண்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் உள்ளவர்களுக்கு ஏற்படும். பொதுவாகவே கலைகளை, புதிய கலைகளை கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். அந்த ஆர்வம், அந்த கலைகளை கற்று அந்த கலைகள் மூலியமாக சில லாபங்களை அடையக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஒரு முப்பது முப்பது வயசு, ஒரு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அந்த விஷயம் கத்துக்காமே வந்துட்டு அதுக்கப்புறமே திடீர்னு ஒரு விஷயத்தை போய் கத்துக்கிட்டு திடீர்னு ஒரு புது துறைக்குள்ள போய் சில லாபங்களை சம்பாதிக்கிறாங்க பாருங்க, ஒரு கலைகளை கற்றுட்டு. அந்த மாதிரியான நபர்கள்லாம் இந்த ரெண்டாம் அதிபதி அந்த திசை காலங்களை கரெக்டாக அந்த வேலையை செய்ய வைக்கும். இந்த ரெண்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த மாதிரியான வாய்ப்புகள் ஏற்படும். அடுத்து இரண்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் உள்ளவர்கள் பொதுவாகவே பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் பல விரயங்களை சந்தித்த நபர்களாக இருப்பார்கள். இவங்க கையில காசு இருந்துச்சுன்னா எப்படி செலவாகுதுன்னே தெரியாது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் பல விரயங்களை சந்தித்த நபர்களாக இருப்பார்கள். குடும்ப நபர்களிடையே சில அமைதியற்ற தன்மையும் கருத்து வேறுபாடுகளையும் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். ஏதாவது அவங்க சொல்றது இவங்களுக்கு புரியாம இருக்கிறது, இவங்க சொல்றது அவங்களுக்கு புரியாம இருக்கிறது மாதிரி ஒரு கருத்து வேறுபாடு, ஒரு அமைதியற்ற நிலை அப்படிலாம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். பேச்சால் சில தேவையில்லாத இடங்கள்ல தேவையில்லாத விஷயங்களை பேசி அதன் மூலியமாக சில விளைவுகளை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். பல இடங்கள்ல உண்மையை பேசுவதன் மூலியமாக சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள். இந்த ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடியவர்கள் நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா தேவையில்லாத விஷயங்களை பேசிக்கிட்டே இருந்துட்டு கடைசியில இவங்க பேசின எல்லா விஷயமும் வேஸ்டா விரயமாயி போச்சு, நான் சொன்னது எவனுமே கேட்கல அப்படிலாம் சொல்றாங்க பாத்தீங்களா. அதெல்லாம் இந்த ரெண்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படும். இளமை காலத்தை வீணடித்தவர்களாக இருப்பார்கள். நிலையான கொள்கையின் மூலமாக நிறைய விஷயங்களை இழ இழந்தவர்களாக இருப்பார்கள். இளமை காலங்கள்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காலத்தை சரியா உணராமல் அந்த காலத்தை வந்து அப்படியே விட்டு விட்டு போயிடுறது. அதுக்கப்புறமேல் முதுமை வந்த பிறகு சின்ன வயசுல இதெல்லாம் நம்ம அனுபவிக்க முடியாம போச்சுடா போச்சேடா அப்படிங்கிற மாதிரி அந்த இளமை காலத்தை வீணடித்த நபர்களாக இருப்பார்கள். நிலையான கொள்கையின் மூலமாக சில விஷயங்களை இழந்த நபர்களாக இருப்பாங்க. பிடிவாத குணத்தின் மூலியமா கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருந்தா கூட அந்த நில பிடிவாத குணத்தின் மூலியமா அந்த வாய்ப்புகள்லாம் இழக்கக்கூடிய நபர்களா மாறிடுவாங்க. அதே மாதிரி கலைகளை கலைகளை கற்றும் அது சரியான நேரத்தில் பயன் தராத நபர்களாக இருப்பாங்க. இந்த ரெண்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் சாரி பன்னிரெண்டாம் இடத்தில் உள்ளவர்கள் ஒரு நல்ல கலைகளை கத்திருந்தா கூட அது அந்த பர்டிகுலர் டைம்ல அந்த பர்டிகுலர் நேரத்துல அது அவங்களுக்கு பயன் தராம போயிடும். இந்த ரெண்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் உள்ளவர்களுக்கு. இப்ப நான் சொல்லியிருந்த பதிவெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாம் பாவத்தினுடைய ஒரு குறிப்பிட்ட சில காரத்துவங்களை எடுத்து எல்லா பாவத்தோட இணைச்சு சில பலன்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நான் பேசின பதிவு விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா என் சேனலை ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.